அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, வலிமார்கள் வாழ்வினிலே ஒருநாள் பொழுது விடிந்தது. தங்கள் கலிப்பாவை காணவில்லை என கலிப்பாவின் ஊழியர்கள் அறிவிக்க அந்த அரண்மனையே அதிர்ந்து போனது. மந்திரி பிரதானிகள் மற்றும் ஆலோசகர்கள் என பலரும் ஒன்று கூடினார்கள். பெரும் விவாதங்கள் ஏற்பட்டது. எங்கே சென்றார் நம் மாண்புமிக்க கலிப்பா அவர்கள்? அவர்களுடைய ஆட்சியில் நாம் மிகவும் சுபிக்ஷமாக வாழும்பொழுது அவர் எங்கே சென்றார் என்ற கேள்வி எழுந்தது. அப்போது அங்கு இருந்த கலிப்பா அவர்களின் ஊழியர்களும் முக்கிய நிர்வாகிகளும் ஒரு முடிவு எடுத்தார்கள். நாம் புதிய கலிப்பாவை தேர்ந்தெடுக்கக்கூடாது. நாம் ஒரு குழு அமைத்து கலிப்பா அவர்களை நம் நாடெங்கும் பல பகுதிகளில் தேடுவோம். அவர்களை நாம் தேடி கண்டுபிடித்து இங்கு அழைத்து வந்து அவர்களையே மீண்டும் கலிப்பாவாக இந்த ஆட்சிக்கட்டிலே அமரச் செய்வோம் என்று உறுதி கொண்டவர்களாக அந்த அரண்மனை ஊழியர்கள், நிர்வாகிகள் பல குழுக்களாக பிரிந்து கிலாபத்தை, ஆட்சிப் பொறுப்பை விட்டுச் சென்றுவிட்ட கலிப்பா அவர்களை தேடி பயணித்தார்கள். இப்படி பல நாட்கள் பயணித்த பின்பு தங்கள் கலிப்பா அவர்கள் ஒரு கடற்கரை பகுதியில் வாழ்ந்து வருவதாக அவர்களுக்குச் செய்தி கிட்டியது. அப்படி அவர்களுக்கு கிடைத்த செய்தியை வைத்து அந்த கடற்கரை பகுதியில் தேடி பார்த்த பொழுது சற்று தொலைவில் கடலின் ஓரத்தில் ஒரு பஞ்சை பாராரியான பக்கீர் ஒருவர் நின்று தங்களுடைய கிழிந்த ஆடையை தைத்துக் கொண்டிருந்தார்கள். அவரிடம் சென்று விசாரிக்கலாம் என்று அந்த அரண்மனை நிர்வாகிகள் செல்ல அவர்களுக்கோ அதிர்ச்சியாக இருந்தது. கிழிந்துவிட்ட தங்களுடைய ஆடையை ஒரு ஊசியை வைத்து தைத்துக் கொண்டிருந்தவர்கள் வேறு யாருமல்ல, அவர்கள்தான் ஆட்சி அதிகாரத்தை துறந்து வந்த கலிப்பா பெருந்தகையன் அவர்கள். இந்த காட்சியை பார்த்து பலரும் அரண்மனையில் படோபாடமாக பல ஊழியர்கள் புடைசூழ வாழ்ந்த நம் கலிப்பா பெருந்தகையன் அவர்களின் நிலையை எண்ணி கண்ணீர் வடித்து மிகவும் வருந்தியவர்களாக கேட்டார்கள், உலக முஸ்லிம்கள் தலைவரே, என்ன இது உங்களுக்கு? ஏன் இந்த நிலை? வாருங்கள், உங்களுக்காக ஆட்சிக்கட்டில் காத்திருக்கிறது. நாங்கள் உங்களை மீண்டும் கலிப்பாவாக ஏற்போம் என்று. இதை கேட்டு புன்னகைத்த அந்த பக்கீர் பெருந்தகை அன்னவர்கள் தாங்கள் தைத்துக் கொண்டிருந்த ஆடையில் இருந்த ஊசியை கடலிலே போட்டார்கள். அதை பார்த்த ஊழியர்கள் கலிப்பா அவர்கள் நம்முடன் வரத்தான் இந்த ஊசியை உள்ளே போட்டுவிட்டார்களோ என எண்ணினார்கள். அப்பொழுது அந்த மந்திரி பிரதானி ஊழியர்களை பார்த்து கலிப்பா அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுது கடலில் போட்ட அந்த ஊசியை எனக்கு மீட்டுத் தாருங்கள் என்று. அதை கேட்டபொழுதே அனைவருமே திகைத்து நின்றார்கள்.
ஆனால் அந்த ஊசி தனக்கு வேண்டும் என்று அவர்கள் கடலை நோக்கி சொன்னபொழுது பல மீன்கள் தங்க ஊசிகளை எடுத்துக்கொண்டு அந்த கரையை என்பம் வந்தது. இதை பார்த்து பிரமித்து நின்றனர் அரண்மனை மந்திரி பிரதானிகள். ஆனால் கலிப்பா அவர்களோ ஒரு மீனின் வாயிலிருந்து தங்கள் போட்ட ஊசியை மட்டுமே எடுத்துக்கொண்டு மெல்லிய புன்னகை சிந்தியவர்களாக அந்த ஊழியர்களை பார்த்து சொன்னார்கள், இத்தகைய ஆட்சியை கையில் வைத்திருக்கக்கூடிய ஒருவன் சாமானியமான மனிதர்கள் செய்யும் ஆட்சியை விரும்ப மாட்டார். உங்களுக்குள் நல்லதோர் மனிதரை கலிப்பாவாக தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு கட்டுப்பட்டு வாழுங்கள் என்று அறிவுரை சொல்லி தாம் ஊழியர்களை திருப்பி அனுப்பி வைத்தார்கள். இப்படி தங்களுடைய மக்களாட்சி பொறுப்பை துறந்து ஆன்மீக பாட்டையில் பயணித்து இறைவனின் அருட்கொடையான அகமிய ஆட்சியாளராக பொறுப்பேற்ற அந்த இறைநேச பெருந்தகை வேறு யாருமல்ல, அவர்கள்தான் மாபெரும் தவசீல ஹஸ்ரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களாவார்கள். தொடரும் இன்ஷா அல்லாஹ்.